உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். MANTHRA TV மூலியமாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய பலன் மாத பலன். ஜூலை மாத பலன்களாகப்பட்டது மீன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்ப அந்த மீன ராசிக்கு இந்த மாத கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்ப வந்து மேசத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறாங்க. அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி பயிற்சியாகி ரிஷபத்துக்கு போறாங்க. அதே ரிஷபத்துல குரு பகவான் ஆல்ரெடி இருக்கிறாங்க. அப்ப அங்க வந்து செவ்வாயும் குருவும் இணையறாங்க. இப்படி இணையும் போது குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது உருவாகுது. அது போக மிதுனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஜூலை ஏழாம் தேதி பயிற்சியாகி கடகத்துக்கு வர்றாங்க. அதே சமயம் மிதுனத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானும் ஜூலை பதினாறாம் தேதி பயிற்சியாகி கடகத்துக்கு வர்றாங்க. அந்த கடகத்திலேயே புதன் பகவானும் ஆல்ரெடி இருக்கிறாங்க. கன்னியில கேது பகவான், உங்களுக்கு கும்பத்துல சனி பகவான் வக்ரம், மீனத்துல ராகு பகவான். இது வந்து இந்த மாத கிரக அடைவுகள். இப்ப நம்ம வந்து மீன ராசிக்கு ஒவ்வொரு மாதமும் அந்த கிரகங்களாகப்பட்டது இருக்கக்கூடிய ஸ்தானங்களை வச்சு நம்ம ரிசர்ச் பண்ணி அது எப்படி உங்களுக்கு அப்ளை ஆகும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு மாதமும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். அது எல்லாரும் நீங்க பார்த்துட்டு வரீங்க. இந்த வீடியோவும் முழுசா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க சொந்த பந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அது போக மீன ராசிக்காரங்களாகப்பட்டது நிறைய பேர் என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க, உங்களுடைய ஜாதகத்தையுமே என்கிட்ட அனுப்பிச்சு பார்த்துக்கிறீங்க. உங்க எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அது போக இந்த ஜூலை மாத பலன்களாகப்பட்டது மீன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? மீன ராசிக்கு தர்ம கர்மாதிபதிகள் யாருன்னா செவ்வாய் பகவானும் குரு பகவானும். ரெண்டாம் இடத்த அதிபதி செவ்வாயே, ஒன்பதாம் இடத்த அதிபதியும் செவ்வாயே, பத்தாம் இடத்த அதிபதி குரு பகவான். இந்த தர்ம கர்மாதிபதிகள் மூன்றாம் இடத்தில் இணைந்து குருமங்கள யோகத்தை மீன ராசிக்காரங்களுக்கு கொடுக்கிறாங்க. சபாஸ், அருமையான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு. மீன ராசிக்காரங்களே, நீங்க ஏழரை சனியில நீங்க இருந்தாலும் இந்த குருமங்கள யோகத்தினால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு அற்புதமான டயத்துக்கு வந்திருக்கிறீங்க. இந்த டயத்தினால கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல வளர்ச்சியை பார்ப்பதற்குண்டான ஒரு அருமையான டைம்.
அப்போ இந்த பீரியட்ல நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். கடந்த காலங்கள்ல வெளிநாடு போவதற்கு முயற்சிகள் பண்ணி விசா கிடைச்சும் கிடைக்காமலும் அதுல பிரச்சனைகளோடும் இருந்து நிறைய பேர் போக முடியல. அதே சமயத்துல ஆண் ஒரு பக்கம் பெண் ஒரு பக்கம் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த ஆணும் பெண்ணும் ஒரே இடத்துல சேர்ந்து வாழலாம் அப்படிங்கிற அந்த விசா முயற்சி பண்ணாலும் கண்டிப்பாக ஃபாரினுக்கு போக முடியல. இது மாதிரி வந்து நிறைய தடைகளோட நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த பீரியடில் ஆணும் பெண்ணும் ஒரு இடத்துல சேர்ந்து வாழ்வதற்குண்டான வாய்ப்பை ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸா கண்டிப்பா கொடுக்கும். அது போக வெளிநாட்டுல இப்ப நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்படி வாழ்ந்துட்டு இருந்தாலுமே இந்த ஏழரை சனியுடைய தாக்கத்தினால கடன் பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அந்த கடனை அடைக்க முடியாத சூழ்நிலை இருக்குது, கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. என்ன காரணம்னே தெரியாம ஒரு மன அமைதி இல்லை, ஒரு மன சந்தோஷம் இல்லை, ஒரு மன திருப்தி இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம என்னடா பண்றது, நம்ம வாழ்க்கை இப்படி போயிட்டு இருக்குதே அப்படின்னு வேலைக்கு போனாலும் சந்தோஷம் இல்லை, ஒரு திருப்தி இல்லை. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த பீரியடில் இந்த பீரியட்ல அந்த குருமங்கள யோகமும் அந்த இரண்டாம் இடத்த அதிபதியும் ஒன்பதாம் இடத்த அதிபதியும் பத்தாம் இடத்த அதிபதியும் தர்ம கர்மாதிபதி யோகங்களும் ஒன்று சேர்ந்து மீன ராசிக்காரங்களுக்கு அருமையான வாய்ப்பு கொடுக்குது. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில வெளிநாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கிற எல்லா மீனராசிக்காரங்களுக்கும் ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே இந்த பீரியட் வந்து பார்க்க போனா ஒரு அற்புதமான யோகத்தை கொடுக்க போகிறது. நீங்க ஷேர் மார்க்கெட்ல பணம் போட்டாலும் சரி, ஒரு லாட்ரி வாங்கினாலும் சரி, இதுல வந்து ஒரு ஏதோ ஒரு அமௌண்ட்டுங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு வர வருவதற்குண்டான வாய்ப்பை இது ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப நீங்க வந்து நிறைய பேர் லாட்ரி வாங்குறீங்க. அந்த லாட்ரி எப்பாவது நமக்கு ஒரு நாள் விழுகாதா? அப்படி விழுந்தா நம்ம கடனை கட்டலாமே, நம்ம ஒரு வீடு வாங்கலாமே, நம்ம சுபகாரியங்கள் பண்ணலாமே இப்படிங்கிற யோசனையில நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கிறீங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே மயிரிழையில போயிட்டு இருக்குது. இந்த பீரியட்ல கண்டிப்பாக இந்த லாட்டரியால் மீனராசியில பிறந்தவங்களுக்கு ஒரு யோகம் கிடைக்க போகிறது. அது மட்டும் இல்லைங்க, நீங்க இப்ப உள்நாட்டுல ஒரு பிசினஸ் பண்ணாலும் சரி, வெளிநாட்டுல ஒரு பிசினஸ் பண்ணாலும் சரி, ஒரு வியாபாரம் பண்ணாலும் சரி, ஒரு வர்த்தகம் பண்ணாலும் சரி, அது வந்து உங்களுக்கு ஒரு மன திருப்தியும் ஒரு மன சந்தோஷத்தையும் ஒரு மன நிறைவையும் கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ ஒரு நல்ல கான்டாக்ட் கிடைக்கலாம், ஒரு பிசினஸ்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கலாம், உங்களை விட நல்ல அந்தஸ்தில் உள்ளவங்க உங்களை கூப்பிட்டு நல்ல வாய்ப்பு கொடுக்கலாம். அப்ப அந்த பிசினஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். நீங்க தேடி போலாம். அது மாதிரி வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். அது போக எனக்கு வேலை செஞ்சுட்டு இருந்தேங்க, எனக்கு வேலை போய் மூணு மாசம் ஆச்சு, வேலை போய் ஆறு மாசம் ஆச்சு, இப்போ இன்னுமே வேலை கிடைக்கல, நான் எத்தனையோ கம்பெனிக்கு அப்ளை பண்ணேன், இன்னுமே வந்து எனக்கு நல்ல ரிசல்ட் வரல அப்படின்னு நிறைய பேர் காத்துட்டு இருக்கிறீங்க. நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸ்லையும் போட்டுருக்கிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதத்தில் கட்டாயமாக நல்ல வேலை கிடைக்கும். அப்ப நீங்க காத்துட்டு இருந்த உங்களுக்கு அந்த காத்துட்டு இருந்ததுக்கு ஒரு நல்ல பலனாக நல்ல வேலை கிடைக்கும், நல்ல சம்பளமும் கிடைக்கும். அதே சமயத்துல ஆண்களும் பெண்களும், அதாவது ஆணும் பெண்ணும் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வதற்குண்டான வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். அது வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்கு வந்து சேர்ந்து வாழ்ற மாதிரி இருந்தாலும் வாங்கலாம், வாழலாம். இந்தியாவிலிருந்து வெளிநாடு போய் சேர்ந்து வாழ்ற மாதிரி இருந்தாலும் வாழலாம். அது மாதிரி தர்ம கர்மாதிபதி யோகங்களும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அது போக உங்களுக்கு வந்து இந்த மூன்றாம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது மிதுனத்திலிருந்து பெயர்ச்சியாகி ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறாங்க. அப்ப அந்த மூன்றாம் இடத்து அதிபதி ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சியாவது மீன ராசிக்காரங்களுக்கு யோகமா இல்ல சாதகமா, சாதகம் இல்லையா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக சாதகம். ஏன்னா உங்களுக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி சந்திர பகவான். அந்த சந்திர பகவானுடைய வீட்டுக்கு அந்த மூன்றாம் இடத்து அதிபதி சுக்கிர பகவானும் இணைவதனால கண்டிப்பாக நீங்கள் சொத்து வாங்கலாம். கண்டிப்பாக ஏதாவது ரூபத்துல உங்களுக்கு இருக்கிறதுக்கு வீடே இல்லை, எனக்கு முப்பது வருஷமா நாற்பது வருஷமா ஐம்பது வருஷமா நான் வீடு இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கிறேன், எனக்கு நல்ல வீடு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த பீரியட்ல, அது ஏழரை சனி நடக்கக்கூடிய காலகட்டத்துல நீங்க ஒரு கிரயம் பண்ணுவீங்க, இது உறுதியாக நடக்கும். அது போக சொத்து வாங்கி போடுறவங்க, சொத்து இருக்க சொத்து தேடுறவங்க, பூமி தேடுறவங்க, இவங்களுக்கும் நல்ல வாய்ப்பு கண்டிப்பாக கொடுக்கும். அதுபோக கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் செய்யறவங்க, செவ்வாயுடைய ஆதிக்கம் படைத்தவர்கள், அப்போ வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் செய்யறவங்க, இந்த பூமி சம்பந்தப்பட்ட வேலை செய்யறவங்க, டாக்டர் தொழில் செய்யறவங்க, கண்டிப்பாக இந்த பிசினஸ் பண்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தினால ஒரு நல்ல பலன் நடக்கவிருக்கிறது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் பண்ணி பூமி வியாபாரம் பண்ணி அந்த பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்களுக்கு இப்போ கடந்த காலத்துல தடுங்கலப்பட்டுட்டு இருக்குது, ஒரு வியாபாரம் ஆகாம இருக்குது, ஒரு வியாபாரத்துல ஒரு சுறுசுறுப்பு இல்லை, அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்துல அது சுறுசுறுப்பாக இருக்கும், அது ஒர்க் அவுட் ஆகும். நீங்க பல நாள் ஒரு விஷயத்துக்கோசரம் ஒரு பூமி விற்கும் சொல்லி அலைஞ்சிருப்பீங்க, இந்த பீரியட் அது ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக நல்லது நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்ப இந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா மீன ராசியில பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு அந்த ஏழரை சனி நடக்கிறதுனால மன உபாதைகள் கொடுக்கும், உடம்பு சௌகரியம்ங்கிறது கண்டிப்பாக கெட்டு போகும். அது போக மன கஷ்டமும் கண்டிப்பாக உடல் கஷ்டமும் எல்லாமே ஒண்ணு சேர்ந்துக்கும், ஒரு சோர்வு கொடுக்கும். அந்த சோர்வு எதுவாக இருந்தாலும் இந்த குரு பகவானுடைய ஆஹ் குரு மங்கள யோகத்தினால அந்த ஐந்தாம் இடத்த ஐந்தாம் இடத்துக்கு மூன்றாம் இடத்து அதிபதியும் ஐந்தாம் இடத்துக்கு போறதுனால அந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவானும் அந்த சூரிய பகவானும் அந்த புதன் பகவானும் அவர்களுடைய பார்வை பதினொன்னாம் இடத்தில் பதிவதனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். கண்டிப்பாக எந்த கெட்டதுக்கும் வாய்ப்பில்லை. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மீன ராசிக்காரங்கள் பதினொன்னாம் இடத்தை அந்த மூன்று கிரகங்களும் பார்க்கறதுனால கண்டிப்பாக நல்ல பலனை அடைவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. தைரியமாக இருங்க. அப்ப படிப்பதற்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் மாணவியருக்கும் இது நல்ல மாதம். வெளிநாடு போவதற்கு, அது போக வந்து நம்ம ஊர்லயே இப்போ நல்ல கோர்ஸ் கிடைக்கும்னா கண்டிப்பா கிடைக்கும், வெளிநாட்டுல கிடைக்கும்னாலும் கண்டிப்பாக கிடைக்கும். அது போக இந்த சீனியர் சிட்டிசன் அவங்களுக்கும் இந்த பீரியட்ல அவங்களுக்கு மன சந்தோஷமாக மன திருப்தியாக ஒரு விஷயம் செய்வதற்கு ஒரு சாதகமான சூழ்நிலை உருவாயிருக்குது. ரெண்டு, அது போக அந்த மீனராசியில வாழக்கூடிய பெண்களுக்கு கண்டிப்பாக அவங்க மன கஷ்டம், மன இறுக்கம், ஒரு இக்கட்டான சூழ்நிலை, அவங்களும் வேலைக்கு போறவங்களா இருக்கலாம், வேலையிலையும் பிரச்சனை, வீட்லயும் பிரச்சனை, ஒரு மன நிம்மதி இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல மன நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். இது உறுதி. நீ கமெண்ட்ஸ்ல எழுதுவீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ஷேர் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமா பாதகமா அப்படின்னு நீங்க கணிச்சுக்கோங்க. கண்டிப்பாக அதுதான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிப்பது. அதை பத்தி நீங்க பார்க்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.